இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
மாநில அந்தஸ்து கோரி 27ஆம் தேதி டெல்லியில் போராட்டம். சுயேட்சை எம்எல்ஏ பேட்டி. பொதுப்பணித்துறை தலைமை அலுவலகம் மீது தக்காளி வீசி போராட்டம். பணி நீக்கம் செய்யப்பட்ட ஊழியர்கள் 50க்கும் மேற்பட்டோர் கைது. புதுச்சேரியில் அனைத்து காவல் நிலையங்களிலும் தமிழில் FIR, DGP அதிரடி உத்தரவு. புதுச்சேரியில் உள்ள அனைத்து காவல் நிலையங்களிலும் இனிமேல் தமிழிலும் அதேபோல் பிராந்தியங்களான மாகேவில் மலையாளத்திலும் ஏனாமில் தெலுங்கிலும் முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்வதை கட்டாயமாக்கி புதுச்சேரி DGP உத்தரவிட்டுள்ளார். குற்றவியல் நீதித்துறை அமைப்பை எளிதில் அணுகும் வசதியையும் வெளிப்படைத்தன்மையையும் மேம்படுத்தும் முக்கிய முயற்சியாக உள்துறை அமைச்சர் அமித்ஷா அறிவுறுத்தலின் தொடர்ச்சியாக துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் வழிகாட்டுதலின்படி புதுச்சேரி DGP Shalini Singh Puducherry பிரதேசத்தில் பதியப்படும் முதல் தகவல் அறிக்கைகள் அதன் பிராந்திய மொழிகளில் பதிவு செய்ய ஆணையிட்டுள்ளார். புதுச்சேரியில் நடைபெற்ற புதிய குற்றச் சட்டங்கள் செயல்படுத்தப்படும் நிலையை பற்றிய உயர்மட்ட ஆய்வுக் கூட்டத்தில் அமித்ஷா புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளுக்கு தமிழ் மொழி, மாகே பகுதிக்கு மலையாளத்தில் மற்றும் ஏனாம் பகுதிக்கு தெலுங்கில் முதல் தகவல் அறிக்கைகள் பதிவு செய்யுமாறு புதுச்சேரி அரசுக்கு சமீபத்தில் அறிவுறுத்தியிருந்தார். புதுச்சேரி DGP வெளியிட்டுள்ள புதிய நிலை ஆணையினின் மூலம் புதுச்சேரி ஒன்றிய பிரதேசத்தின் அனைத்து காவல் நிலையங்களிலும் தங்களது பிராந்திய அதிகாரப்பூர்வ மொழியில் முதல் தகவல் அறிக்கைகளை பதிவு செய்யும் நடைமுறை கட்டாயமாகிறது. இந்த நடவடிக்கை சட்ட நடைமுறைகளை உள்ளூர் மக்களுக்கு எளிதாக புரிந்து கொள்ளக்கூடியதாகவும் அணுகக்கூடியதாகவும் மாற்றும் நோக்கத்துடன் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இது காவல்துறையின் மீது மக்களிடையே நம்பிக்கையையும் நெருக்கத்தையும் அதிகரிக்க வழிவகுக்கும். உள்துறை அமைச்சர் அமித்ஷா குடிமக்கள் சட்ட நடைமுறைகள் எளிதாக புரிந்து கொண்டு அதில் நேரடியாக ஈடுபட முடியும் என்பதை உறுதி செய்யும் வகையில் இந்த நடவடிக்கையின் முக்கியத்துவத்தை வலியுறுத்தினார். இந்த முயற்சி புதிய குற்றவியல் சட்டங்களை புதுச்சேரிக்கு ஒன்றிய பிரதேசம் முழுவதும் மக்கள் நலனுக்கு ஏற்ப மற்றும் வெற்றிகரமாக நடைமுறைப்படுத்தும் மிக முக்கியமான முன்னேற்றமாக கருதப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. புதுச்சேரிக்கு தனி மாநில அந்தஸ்து வழங்க மத்திய அரசை வலியுறுத்தி வருகின்ற 27ஆம் தேதி டெல்லி ஜந்தர் மந்தரில் போராட்டம் நடத்தப் போவதாக தனி மாநில அந்தஸ்து போராட்டக் குழு தலைவர் நேரு தெரிவித்துள்ளார்.
புதுச்சேரிக்கு தனி மாநில அந்தஸ்து வழங்க வேண்டும் என நெடுங்காலமாக புதுச்சேரி அரசு மத்திய அரசை வலியுறுத்தி 15 தீர்மானங்கள் சட்டப்பேரவையில் இயற்றியுள்ளது. ஆனால் மத்திய அரசு புதுச்சேரிக்கு தனி மாநில அந்தஸ்து வழங்க முடியாது என்று கைவிரித்த நிலையில் கடந்த சட்டமன்ற கூட்டத்தொடரில் 16வது முறையாக தனி மாநில அந்தஸ்து வழங்க மத்திய அரசை வலியுறுத்தி சட்டப்பேரவையில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. தனி மாநில அந்தஸ்துக்காக முதலமைச்சர் ரங்கசாமியும் தொடர்ந்து மத்திய அரசை வலியுறுத்தி வரும் நிலையில் புதுச்சேரி உருளையன்பேட்டை தொகுதி சுயேட்சை எம்எல்ஏ நேரு தலைமையில் 22க்கும் மேற்பட்ட சமூக அமைப்புகள் ஒன்றிணைந்து மாநில அந்தஸ்துக்காக போராட்டங்களை நடத்தி வருகின்றன. இந்த நிலையில் இன்று சட்டப்பேரவையில் செய்தியாளர்களை சந்தித்த புதுச்சேரி தனி மாநில அந்தஸ்து போராட்டக்குழு தலைவர் நேரு, புதுச்சேரி அரசில் துணைநிலை ஆளுநர், முதலமைச்சர், தலைமை செயலர் என 3 அதிகார மையங்களாக செயல்படுகிறார்கள். இதனால் மக்கள் பாதிக்கப்படுகிறார்கள் என்று கூறிய அவர், வெளி மாநிலத்தில் இருந்து வரும் அதிகாரிகள் புதுச்சேரியில் ஆதிக்கம் செலுத்தி வருவதாகவும் இதற்கெல்லாம் தனி மாநில அந்தஸ்துதான் ஒரே தீர்வு என்றார். புதுச்சேரிக்கு தனி மாநில அந்தஸ்து வழங்க வேண்டும் என கையெழுத்து இயக்கம் நடத்தப்பட்டு சுமார் 1 லட்சம் கையெழுத்துக்கள் பெறப்பட்டு மத்திய அரசுக்கு இமெயில் மூலம் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாகவும், தனி மாநில அந்தஸ்து கோரிக்கையை வலியுறுத்தி வருகின்ற 27ஆம் தேதி டெல்லி ஜந்தர் மந்தரில் போராட்டம் நடத்த உள்ளதாகவும் தெரிவித்தார். போராட்டத்திற்காக நாளை 25ஆம் தேதி ரயில் மூலம் 200க்கும் மேற்பட்ட சமூக ஆர்வலர்கள் டெல்லி புறப்பட உள்ளதாகவும், தங்களின் போராட்டத்திற்கு புதுச்சேரியை சார்ந்த அரசியல் கட்சிகள் ஆதரவளிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். மேலும் தனி மாநில அந்தஸ்து கோரிக்கையை வலுப்படுத்தும் வகையில் தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின், எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி, விடுதலை சிறுத்தைகள் கட்சி திருமாவளவன் உள்ளிட்ட பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்களும் தமிழக எம்பிக்களின் ஆதரவு கேட்டு கடிதங்கள் அனுப்பியுள்ளதாக நேரு தெரிவித்தார். புதுச்சேரியில் பணியிடை நீக்கம் செய்யப்பட்ட பொதுப்பணித்துறை ஊழியர்கள் தங்களுக்கு மீண்டும் பணி வழங்க கோரி தலைமை பொறியாளர் அலுவலகம் மீது தக்காளி வீசி போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை போலீசார் கைது செய்து அழைத்து சென்றனர். புதுச்சேரி பொதுப்பணித்துறையில் கடந்த 2015 மற்றும் 2016ஆம் ஆண்டு பணியில் அமர்த்தப்பட்ட சுமார் 2642 ஊழியர்களை சட்டமன்ற பொதுத் தேர்தலை காரணம் காட்டி தேர்தல் துறை அறிவுறுத்தலின்படி புதுச்சேரி அரசு பணி அமர்த்தப்பட்ட ஊழியர்களை பணி நீக்கம் செய்தது. அன்று முதல் கடந்த 10 ஆண்டுகளாக தங்களுக்கு மீண்டும் பணி வழங்க வேண்டும் என வலியுறுத்தி பல்வேறு கட்ட போராட்டங்களில் பணி நீக்கம் செய்யப்பட்ட பொதுத்துறை ஊழியர்கள் தொடர்ந்து ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் கடந்த 2023ஆம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற கூட்டத்தொடரில் முதலமைச்சர் ரங்கசாமி பொதுப்பணித்துறையில் பணி நீக்கம் செய்யப்பட்ட அனைத்து ஊழியர்களுக்கும் மீண்டும் வேலை வழங்கி மாத சம்பளமாக 10,000 ரூபாய் வழங்கப்படும் என அறிவித்தார்.
ஆனால் இதுவரை அவர்களுக்கு பணி வழங்கப்படவில்லை. இந்த நிலையில் லால் பகதூர் சாஸ்திரி சாலையில் அமைந்துள்ள தலைமை பொறியாளர் அலுவலகம் வாயிலில் 100க்கும் மேற்பட்ட பணி நீக்கம் செய்யப்பட்ட பொதுப்பணித்துறை ஊழியர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அப்பொழுது அவர்கள் மறைத்து வைத்திருந்த தக்காளிகளை கொண்டு தலைமை பொறியாளர் அலுவலகம் மீது வீசினர். இதனால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. தொடர்ந்து அங்கு பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்த போலீசார் தக்காளி வீச்சில் ஈடுபட்ட பணி நீக்கம் செய்யப்பட்ட ஊழியர்களை கைது செய்து அழைத்து சென்றனர். விழுப்புரம் மாவட்டம் வானூர் தாலுகா பூத்துறை ஊராட்சியில் ஒவ்வொரு ஆண்டும் சட்டத்திற்கு புறம்பாக சொத்து வரி 100% உயர்த்தப்படுவதற்கு சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில் முனைவோர் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். இந்த நிலையில் நேற்று வானூர் வட்டார வளர்ச்சி அதிகாரி சுபாஷ் சந்திரபோஸ் தலைமையில் அமைதி பேச்சுவார்த்தை நடந்தது. இதில் கூட்டமைப்பு தலைவர் குமரன் உள்ளிட்ட 60க்கும் மேற்பட்ட தொழில் முனைவோர்கள் பங்கேற்றனர். கூட்டத்தில் ஊராட்சி மன்ற தலைவர் பங்கேற்காததால் தொழில் முனைவோர்கள் அதிருப்தி அடைந்தனர். இதனால் கூட்டத்தில் வாக்குவாதம் சலசலப்பு ஏற்பட்டது. அதிகாரிகளுக்கும் தொழில் முனைவோர்களுக்கும் பேச்சுவார்த்தையில் உடன்பாடு ஏற்படவில்லை. இதுகுறித்து கூட்டமைப்பு சங்க தலைவர் குமரன் நிருபர்களிடம் கூறுகையில், நாங்கள் பூத்துறை கிராம பஞ்சாயத்துக்கு உட்பட்ட பகுதியில் கடந்த 15 ஆண்டுகளுக்கு மேலாக தொழில் செய்து வருகிறோம். கடந்த 2021ஆம் ஆண்டு சொத்து வரி உயர்த்தப்பட்டது. அதனை பூத்துறை ஊராட்சி மன்றத்தில் முறையாக செலுத்தினோம். திடீரென 2022ஆம் ஆண்டு 100% வரியை உயர்த்தி எங்களிடம் வரி செலுத்த சொன்னார்கள். ஒரு முறை வரி உயர்த்தினால் அடுத்த 5 ஆண்டுகளுக்கு வரியை உயர்த்தக்கூடாது என்பது விதியாக உள்ளது. அப்படி இருக்கையில் பூத்துறை ஊராட்சி மன்றத்தில் மட்டும் ஒவ்வொரு ஆண்டும் 100% வரியை உயர்த்தி பூத்துறை ஊராட்சியில் வரியை செலுத்த சொல்லி வருகிறார்கள். இது சம்பந்தமாக விழுப்புரம் மாவட்ட கலெக்டர், அமைச்சர், வானூர் MLA மற்றும் வானூர் வட்டார வளர்ச்சி அதிகாரிகளிடம் பலமுறை சந்தித்து முறையிட்டுள்ளோம், மனுவும் அளித்துள்ளோம். ஆனால் இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. நாங்கள் உயர்த்தப்பட்ட வரியை செலுத்தவில்லை என்றால் சிறு குறு தொழில் நிறுவனங்களுக்கு சீல் வைத்து விடுவதாக மிரட்டல்கள் வருகிறது. வரி செலுத்தினாலும் தொழில் நிறுவனங்களுக்கு செல்லக்கூடிய சாலை வசதி, குடிநீர் வசதி, தெருவிளக்கு வசதி, குப்பை கொட்டும் வசதி ஆகியவற்றை ஊராட்சி மன்றம் ஏற்படுத்தி தருவதில்லை. 2 ஆண்டுகளுக்கு பின்னர் இன்று வானூர் வட்டார வளர்ச்சி அதிகாரி தலைமையில் அமைதி பேச்சுவார்த்தை நடந்தது. சிறு குறு தொழில் முனைவோர்கள் 50க்கும் மேற்பட்டோர் கூட்டத்தில் பங்கேற்றோம். ஆனால் ஊராட்சி மன்ற தலைவர் பங்கேற்கவில்லை. எங்களுக்கு நேரடியாகவும் மறைமுகமாகவும் தொடர்ந்து மிரட்டல்கள் வருகிறது. இது போன்ற காரணங்களால் பூத்துறை பகுதியில் இருந்து பல சிறு குறு நிறுவனங்கள் மூடப்பட்டுள்ளது. எனவே தமிழக முதலமைச்சர் மற்றும் அதிகாரிகள் எங்கள் பிரச்சனையில் தலையிட்டு நல்ல முடிவை எடுக்க வேண்டும் என கூறினர். பேட்டியின் பொழுது சங்க தலைவர் கேசவன், பொருளாளர் ஆடலரசு, செயல் தலைவர் சிவபிரகாசம், துணைத் தலைவர் குமாரவேல், செயற்குழு உறுப்பினர் பாபு ஆகியோர் உடனிருந்தனர்.
புதுச்சேரி பொதுப்பணித்துறையில் பணியாற்றும் வாரிசுதார வவுச்சர் ஊழியர்களை பணி நிரந்தரம் செய்ய வலியுறுத்தி பொதுப்பணித்துறை தலைமை அலுவலகத்தில் ஊழியர்கள் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். புதுச்சேரி பொதுப்பணித்துறையில் வருடா வருடம் 5% காலி பணியிடங்களில் வாரிசுதாரர்கள் நியமனம் செய்யப்படுவார்கள். அதன்படி இதுவரை 183 வாரிசுதாரர்கள் பொதுப்பணித்துறையில் வவுச்சர் ஊழியர்களாக பணி அமர்த்தப்பட்டுள்ளனர். இதில் 20 ஆண்டுகளாகவும் சிலர் பணியாற்றி வருகின்றனர். இந்த நிலையில் நீதிமன்றம் வாரிசுதார ஊழியர்களை பணி நிரந்தரம் செய்ய உத்தரவிட்டும் அவர்களை அரசு பணி நிரந்தரம் செய்யாததை கண்டித்து 50க்கும் மேற்பட்ட பொதுப்பணித்துறை வாரிசுதாரர் வவுச்சர் ஊழியர்கள் லால் பகதூர் சாஸ்திரி வீதியில் உள்ள தலைமை பொறியாளர் அலுவலகத்திற்குள் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் தங்களை உடனடியாக பணி நிரந்தரம் செய்ய வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பினர். திண்டிவனம் புதுச்சேரி தேசிய நெடுஞ்சாலையில் உள்ள தைலாபுரம் பகுதியில் சாலையை கடக்க முயன்ற புள்ளிமான் ஒன்று கார் மோதியதில் உயிரிழந்தது. திண்டிவனம் புதுச்சேரி தேசிய நெடுஞ்சாலையில் உள்ள தைலாபுரம் பகுதியில் சாலையின் ஒரு புறத்தில் இருந்து மற்றொரு புறம் செல்ல ஆண் புள்ளிமான் ஒன்று வேகமாக ஓடியது. அப்போது திண்டிவனத்தில் இருந்து புதுச்சேரி நோக்கி சென்ற கார் ஒன்று மான் மீது மோதியது. இதில் சம்பவ இடத்திலேயே புள்ளிமான் உயிரிழந்தது. இதனையடுத்து அப்பகுதியில் இருந்த பொதுமக்கள் மற்றும் தேசிய நெடுஞ்சாலை ஊழியர்கள் மானின் உடலை சாலையோரம் கொண்டு சென்று வனத்துறையினருக்கு தகவல் தெரிவித்துள்ளனர். இதனால் சிறிது நேரம் அப்பகுதியில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. மேலும் இது தொடர்பாக கிளியனூர் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். ஒதியம்பட்டு பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ சர்க்குரு மகான் வண்ணார பரதேஸ்வரர் சித்தர் ஆலயத்தில் பிரதோஷ பூஜை சிறப்பாக நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் முருங்கப்பாக்கத்தில் இருந்து வில்லியனூர் போகும் வழியில் ஒதியம்பட்டு கிராமத்தில் அமைந்துள்ள மிகவும் பழமை வாய்ந்த ஸ்ரீ சத்குரு மகான் வண்ணார பரதேஸ்வரர் சித்தர் ஆலயத்தில் தேய்பிறை பிரதோஷ வழிபாடு நடைபெற்றது. தேய்பிறை பிரதோஷத்தை முன்னிட்டு பால், தயிர், அபிஷேகத்தூள், மஞ்சள் தூள், விபூதி, சந்தனம், இளநீர், பன்னீர் மற்றும் கலச அபிஷேகம் செய்யப்பட்டு நந்தி மற்றும் மூலவருக்கு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் சுற்றுவட்டார பகுதியிலிருந்து திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. இப்பூஜையை ஆலய நிர்வாக அதிகாரி பர்குணம் மற்றும் ஆலய அர்ச்சகர் முத்து, உபயதாரர் ஒதியம்பட்டை சேர்ந்த கண்ணன் குடும்பத்தினர்கள் மிகவும் சிறப்பாக செய்திருந்தனர். புதுச்சேரி அரசு சமூக நலத்துறை மூலம் ஊசுடு தொகுதியைச் சேர்ந்த பயனாளிகளுக்கு இலவச காலணி மற்றும் போர்வையை அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார் வழங்கினார். புதுச்சேரி அரசு சமூக நலத்துறை மூலம் ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட 60 வயதிற்கு மேற்பட்ட முதியவர்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கு இலவச காலணி போர்வை வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. கரசூர் மற்றும் சேதராப்பட்டு பகுதியில் உட்பட அங்கன்வாடி மையத்தில் நடந்த நிகழ்ச்சியில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் அமைச்சருமான சாய்ஜி சரவணகுமார் தலைமை தாங்கி பயனாளிகளுக்கு இலவச காலணி மற்றும் போர்வையை வழங்கினார். இதில் துறை அதிகாரிகள், அங்கன்வாடி ஊழியர்கள் மற்றும் பாஜக நிர்வாகிகள், ஊசுடு தொகுதி பாஜக ஒருங்கிணைப்பாளர் சாய் தியாகராஜன், தொகுதி தலைவர் முத்தாலு முரளி உட்பட கட்சி நிர்வாகிகள் புருஷோத்தமன், ஏழுமலை, தேவா, சதாசிவம், சீனு, சிலம்பரசன், கவிதா, இன்பராஜ், அருள் உட்பட ஊர் முக்கியஸ்தர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். புதுச்சேரி அரசு சமூக நலத்துறை மூலம் திருபுவனை தொகுதியைச் சேர்ந்த பயனாளிகளுக்கு இலவச காலணிகள் மற்றும் போர்வைகளை சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் வழங்கினார். புதுச்சேரி அரசு சமூக நலத்துறை மூலம் திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட 60 வயதிற்கு மேற்பட்ட முதியவர்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கு இலவச காலணி போர்வை வழங்கும் நிகழ்ச்சி நடந்தது. இதில் திருபுவனை தொகுதிக்கு உட்பட்ட 14 கிராமங்களில் உள்ள 19 அங்கன்வாடி மையங்களில் முதியோர்களுக்கு சமூக நலத்துறை மூலம் வழங்கும் போர்வைகள் மற்றும் காலணிகள் திருபுவனை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் தலைமையில் வழங்கப்பட்டது. இதில் துறை அதிகாரிகள், அங்கன்வாடி ஊழியர்கள், சட்டமன்ற உறுப்பினரின் ஆதரவாளர்கள், ஊர் முக்கியஸ்தர்கள் மற்றும் பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். புதுச்சேரி ராம் தங்கநகை மாளிகை உரிமையாளர் ரமணிகாந்த் பிறந்தநாள் விழா மணக்குள விநாயகர் கோவிலில் தங்கத்தேர் இழுத்து கொண்டாடப்பட்டது. புதுச்சேரி நேரு வீதி மற்றும் அண்ணா சாலையில் உள்ள ராம் தங்கநகை மாளிகை உரிமையாளர் டி. ரமணிகாந்த் பிறந்தநாள் விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இதனை முன்னிட்டு புதுச்சேரி மணக்குள விநாயகர் கோவிலில் காலை சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து கடை ஊழியர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து மேலாளர் ஞானசேகர் தலைமையிலும் வழக்கறிஞர் முனுசாமி முன்னிலையிலும் தங்கத்தேர் இழுத்தனர். இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். கோவிலுக்கு வந்திருந்த பக்தர்களுக்கு லட்டு மற்றும் பொங்கல் பிரசாதம் வழங்கப்பட்டது. இதனிடையே பிறந்தநாள் காணும் ரமணிகாந்தை ஆஸ்கர் டிவி மேலாளர் மதன் மூக்கையா நேரில் சந்தித்து வாழ்த்து தெரிவித்து ஆசி பெற்றார். கூனிமுடுக்கு பகுதியில் அமைந்துள்ள ஆதி கைலாசநாதர் தியான திருக்குடலில் தேய்பிறை பிரதோஷ வழிபாடு நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் கூனிமுடக்கிலிருந்து காட்டேரிக்குப்பம் செல்லும் பாதையில் தமிழக பகுதியான வழுதாவூர் சேரன் நகர் பகுதியில் எழுந்தருளி இருக்கும் ஆதி கைலாசநாதர் தியான திருக்குடலில் நேற்று மாலை தேய்பிறை பிரதோஷ வழிபாடு நடைபெற்றது. மேலும் சுவாமிக்கு பால், தயிர், இளநீர், சந்தனம், விபூதி, பஞ்சாமிர்தம், பன்னீர் உள்ளிட்ட பல்வேறு திரவியங்களால் அபிஷேகம் செய்யப்பட்டது. தொடர்ந்து உலக நன்மை வேண்டி நடைபெற்ற கூட்டு வழிபாட்டில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து சுவாமிக்கு பூஜைகள் செய்யப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் பக்தர்கள் திரளானோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பொதுமக்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து சிவலிங்கம் சுவாமிக்கு எதிரில் நந்திக்கு பதிலாக அமைந்துள்ள பீடத்தில் பக்தர்கள் அமர்ந்து தியானம் மேற்கொண்டு இறையருளை பெற்றனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஆதி கைலாசநாதர் தியான திருக்குடலின் நிர்வாகிகள் சிறப்பான முறையில் செய்திருந்தனர். வானூர் அடுத்த ராய புதுப்பாக்கம் கிராமத்தில் பல ஆண்டுகளுக்கு முன்பு போடப்பட்ட பிரதான தார்ச்சாலை குண்டும் குழியுமாக மாறியது. இதனால் பகுதி மக்கள் கடும் அவதிப்பட்டு வந்தனர். சாலையை புதுப்பித்து தர கோரி அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்தனர். நீண்ட நாள் கோரிக்கையை ஏற்று முதல்வர் கிராம சாலை திட்டத்தின் கீழ் 78 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் புதிய தார் சாலை அமைக்க நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. இதற்கான பூமி பூஜை விழா நடந்தது. விழாவில் ஒன்றிய செயலாளர் உஷா முரளி பணியை பூமி பூஜை செய்து துவக்கி வைத்தார். நிகழ்ச்சியில் திமுக ஒன்றிய செயலாளர் முரளி, வானூர் PTO Manivannan, ஒன்றிய உதவி பொறியாளர் குகன், மாவட்ட பிரதிநிதி பாலு, ஒப்பந்ததாரர் வினோத், ஒன்றிய மகளிர் அணி அனு, கிளை செயலாளர்கள் ஞானவேல், மகேஷ்குமார், புஷ்பநாதன், முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் ஜெயபாலன், உள்ளாட்சி பிரதிநிதி சதீஷ்குமார் உட்பட பலர் கலந்து கொண்டனர். தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் அவர்களின் 51வது பிறந்தநாளை முன்னிட்டு இடையாஞ்சாவடி பகுதியில் உள்ள பள்ளி மாணவர்களுக்கு கல்வி உபகரணங்கள் மற்றும் பொதுமக்களுக்கு வேட்டி சேலை மற்றும் அன்னதானம் வழங்கப்பட்டது. தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவரும் நடிகருமான விஜயின் பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு தமிழகம் மற்றும் புதுச்சேரி மாநிலத்தில் அவரது ஆதரவாளர்கள் வெகு சிறப்பான முறையில் நலத்திட்ட உதவிகள் மற்றும் அன்னதானம் வழங்கி கொண்டாடி வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக தமிழக வெற்றிக் கழகத்தின் கழக பொதுச் செயலாளர் ஆனந்த் சொல்லுக்கிணங்க தமிழக வெற்றிக் கழக விழுப்புரம் மாவட்ட செயற்குழு உறுப்பினர் ஐயப்பன் தலைமையில் விழுப்புரம் மாவட்டம் ஆரோவில் அடுத்த இடையாஞ்சாவடி பகுதியில் தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜயின் 51வது பிறந்தநாள் விழா மிக பிரம்மாண்டமாக கொண்டாடப்பட்டது. நிகழ்வில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட விழுப்புரம் மாவட்ட கிழக்கு மாவட்ட செயலாளர் சுரேஷ் மொரட்டாண்டி சுங்கச்சாவடியில் பிரம்மாண்டமான மாலை அணிவித்து மலர் தூவி உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து பள்ளி மாணவ மாணவிகளுக்கு கல்வி உபகரணங்களும் ஏழை எளிய பொதுமக்களுக்கு வேஷ்டி, சேலை மற்றும் விழாவில் கலந்து கொண்ட பொதுமக்கள் அனைவருக்கும் அறுசுவை விருந்து வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை தமிழக வெற்றிக் கழக விழுப்புரம் மாவட்ட செயற்குழு உறுப்பினர் ஐயப்பன் தலைமையில் ஆதரவாளர்கள் வெகு சிறப்பான முறையில் செய்திருந்தனர். கதிர்காமம் வடக்கு பாரதிபுரம் செண்பகா நகர் பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ நாகமுத்து மாரியம்மன் ஆலயத்தில் தேய்பிறை பிரதோஷ வழிபாடு நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் கதிர்காமம் வடக்கு பாரதிபுரம் செண்பகா நகர் பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ நாகமுத்து மாரியம்மன் ஆலயத்தில் எழுந்தருளிருக்கும் கோட்டீஸ்வர லிங்கத்திற்கு நந்தி பகவானுக்கும் தேய்பிறை பிரதோஷத்தை முன்னிட்டு சிறப்பு பூஜைகள் மற்றும் வழிபாடு நடைபெற்றது. இதில் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி மாநிலத்தில் 2026 சட்டமன்ற தேர்தலில் பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற வேண்டி சிவன் மற்றும் நந்தி பகவானுக்கு பால், தயிர், இளநீர், விபூதி, பன்னீர், பஞ்சாமிர்தம், சந்தனம், தேன் உள்ளிட்ட பல்வேறு வாசனை திரவியங்களால் அபிஷேகம் செய்யப்பட்டது. தொடர்ந்து சுவாமிக்கு மகா தீபாராதனைகள் காண்பிக்கப்பட்டன. மேலும் விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் பிரமுகர் ஜெயபால் ஏற்பாட்டில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் அமமுக அவைத்தலைவர் ரகுபதி, சிவகுமார், கலைவாணி, சதீஷ்குமார், தட்சிணாமூர்த்தி, சிவலலிதா உட்பட கழக நிர்வாகிகள், தொண்டர்கள், பொதுமக்கள் என திரளானோர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர்.
தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் தளபதி விஜயின் 51வது பிறந்தநாளை முன்னிட்டு புதுச்சேரி உப்பளம் தொகுதி தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பில் தொகுதி நிர்வாகி தேவா ஏற்பாட்டில் ரெயின்போ ஃபவுண்டேஷன் ட்ரஸ்டில் குழந்தைகளுக்கு மதிய உணவு வழங்கப்பட்டது. இதில் கழக சமூக ஊடக பிரிவு இணை ஒருங்கிணைப்பாளர் நிரேஷ்குமார், புதுச்சேரி மாநில நிர்வாகி புதியவன், தொகுதி இளைஞரணி நிர்வாகி பேட்ரிக் மற்றும் சிறப்பு விருந்தினர் சிவா ஆகியோர் முன்னிலையில் வகித்தனர். இந்நிகழ்ச்சியில் தொகுதி நிர்வாகிகள் வீரா சார்லஸ், ரவி வெங்கடேசன், மகிமை ஆனந்தராஜ், அரவிந்த், அருண், அவ்வை நகர் பிரபு, யுவராஜ், நிர்வாகிகள் மற்ற தொண்டர்கள் என அனைவரும் கலந்து கொண்டனர்.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
மாநில அந்தஸ்து கோரி 27ஆம் தேதி டெல்லியில் போராட்டம். சுயேட்சை எம்எல்ஏ பேட்டி. பொதுப்பணித்துறை தலைமை அலுவலகம் மீது தக்காளி வீசி போராட்டம். பணி நீக்கம் செய்யப்பட்ட ஊழியர்கள் 50க்கும் மேற்பட்டோர் கைது. புதுச்சேரியில் அனைத்து காவல் நிலையங்களிலும் தமிழில் FIR, DGP அதிரடி உத்தரவு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆஸ்கர் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.